Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம மழை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வெஜிடபிள் சூப்பு தான் பண்ண போகிறோங்க. கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸ், ஸ்வீட் கார்ன் எல்லாம் போட்டு தான் ரொம்ப சுவையாக சத்தாக செய்ய போகிறோம்.
இந்த சுவையான சத்தான சூப் நம்ம வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க.
இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் சூப் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. பீன்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், முட்டைக்கோஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், கேரட் பொடியாக நறுக்கிக்கிட்டேன், ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. இது எல்லாத்தையும் பொடியாக நறுக்கிக்கிட்டு கார்ன்ஃப்ளவர் ஒரு டீஸ்பூன், பால் தேவைக்கு எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயமும் ஒன்று நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன்.
குக்கர் அடுப்பில் ஏற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிட்டேங்க.
அதில் வந்து ஒரே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு மட்டும் போட்டு தாளிச்சுக்கலாம். சும்மா கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை போல் சீரகம் கையில் இந்த மாதிரி தேய்ச்சி போட்டுருங்க. நறுக்கின பெரிய வெங்காயத்தை சேர்த்துருங்க. இப்போ காய்கறிகள் எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. கேரட் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். பீன்ஸும் அதே மாதிரி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கணுங்க. முட்டைக்கோசும் அதே போலயே பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக ஸ்வீட் கார்ன் நான் வச்சுருக்கேங்க, அதையும் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கிட்டேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவைக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூளுங்க, ஒரு சிட்டிகை சேர்த்தா போதும், மஞ்சள் தூள் அதிகம் வேண்டாம். இன்றைக்கி செய்ய போகிற சூப்புக்கு நான் வந்து ஒரு நானூறு மில்லி அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. சாதாரணமாக நம்ம கொதிக்க விட்டால் வெஜிடபிள்ஸ் வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால் நான் இன்றைக்கி குக்கரில் மூடி போட்டு விசில் வச்சு தான் வேக வைக்க போகிறேங்க. இப்போ மூடி போட்டாச்சு. விசில் வச்சுட்டு ஒரு அஞ்சாறு சவுண்டு விடலாங்க தாராளமாக. காய் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம சேர்த்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆறு விசில் வச்சு நல்லா வேக வச்சு இறக்கியாச்சுங்க. கரண்டியால் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. கொஞ்சம் கடைஞ்சிட்டிங்க அப்படின்னா அந்த சூப்பில் வந்து அந்த வெஜிடபிளோட தன்மை இறங்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுருக்க ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா அந்த சூப்போட சுவை குறைஞ்சிரும். இப்போ இது நல்லா கொதித்து வரணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம தேவைக்கு பெப்பர் போட்டு நம்ம இப்படியே கலந்து விட்டு வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பால் சேர்க்கலாங்க. நம்ம மிளகுத்தூள் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். அவங்கவுங்க சாப்பிடும்போது தேவைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக சேர்க்குறேங்க. பால் இன்றைக்கி ஒரு நூறு மில்லி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட வெஜிடபிள் சூப் இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த மழை காலம் பனிக்காலத்தில் இந்த மாதிரி சூப் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தொண்டைக்கு இதமாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு குட்டிமா இன்றைக்கி சூப் அருமையாக இருக்காமாச்சின்னு சாப்பிட்டாங்க. இன்றைக்கி நான் செஞ்ச சூப்போட அளவு வந்து நாலு பேர்லேருந்து அஞ்சு பேருக்கு தாராளமாக போதுங்க. ஆளுக்கு ஒரு கப் வரும் இந்த மாதிரி செஞ்சால். எங்கள் வீட்டில் நல்லா சுட சுட சுவையான சத்தான வெஜிடபிள் சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. அதுவும் அந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்து சாப்பிடுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வெஜிடபிள் சூப் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் வேணுமாங்க? இந்த லிஸ்ட்டில் கொடுத்துருக்க பொடி வகைகள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.